நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய ஆயுத சந்தைகள் பற்றி பேசும்போது இரண்டு பெயர்கள் எப்போதும் முன்வரும்: அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. ஒரு பக்கம் அமெரிக்கா தன் அதிநவீன தொழில்நுட்பத்தால் உலக ஆயுத வியாபாரத்தில் முன்னிலை வகிக்கிறது. மறுபக்கம் ரஷ்யா தனது நம்பகமான மற்றும் வலிமையான ஆயுதங்களால் பல நாடுகளின் முதன்மை ஆதாரமாக உள்ளது. ஆனால் இதற்கிடையில் இன்னொரு நாடு மெல்ல ஹெட்லைன்ஸ் இல் மேலெழுந்து வருகிறது: இந்தியா. அதாவது, இந்தியா ஏன் இன்னும் ரஷ்ய ஆயுதங்களை வாங்குகிறது என்பதே உலகம் இன்று கேட்கும் கேள்வி. இந்தியாவுக்கு ரஷ்யாவுடன் இத்தனை ஆழமான உறவு ஏன்? அதற்கு அமெரிக்கா ஏன் திறமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது? இன்றைய வீடியோ அதற்கான உண்மையான பதிலை வெளிச்சமிடுகிறது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இராணுவ உறவு சுமார் எழுபது ஆண்டுகளாக நீடிக்கிறது. இது வெறும் ஆயுத வாங்கும் ஒப்பந்தம் அல்ல. இது ஒரு முழுமையான பாதுகாப்பு கூட்டாண்மை. சுதந்திரம் பெற்ற சில ஆண்டுகளிலேயே இந்தியா ரஷ்யாவிலிருந்து தனது முதல் போர் விமானங்கள் மற்றும் டேங்குகளை பெற்றது. ரஷ்யா அப்போது மிக் தொடரின் விமானங்களை இந்தியாவுக்கு வழங்கிய முதல் நாடாகவும், அதிலிருந்து சியூ தேர்ட்டி எம்கேஐ வரை இந்த கூட்டுறவு வளர்ந்தது. அதோடு டி தொன்னூறு பிஷ்மா டேங்குகள், எஸ் நாற்பது நூறு ட்ரம்ப் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பிரஹ்மோஸ் எனப்படும் கூட்டு ஏவுகணை திட்டம் ஆகியவை இந்திய ரஷ்ய ஒத்துழைப்பின் முக்கிய அடையாளங்களாகவும். அதாவது, இது மாலி டொமன் டெஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப், வானிலும் நிலத்திலும் கடலிலும் இணைந்த ஒத்துழைப்பு. இந்தியாவுக்கு ரஷ்ய ஆயுதங்கள் வழங்கும் முக்கிய பலம் அதன் ரிலையபிலிட்டி. ரஷ்ய தொழில்நுட்பம் பெரும்பாலும் ரக்டட் டிசைன், அதாவது கடினமான சூழ்நிலைகளிலும் செயல்படக்கூடிய அமைப்பு. சூ முன்னூறு எம் கேஐ போர் விமானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இது இரட்டை ஏஎல் முப்பத்தி ஒன்று எஃபிபி என்ஜின்களைக் கொண்ட ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர். அதாவது வான்வழி தாக்குதலும் நிலத்தாக்குதலும் ஒரே விமானத்தில் செய்யும் திறன். அதன் த்ரஸ்ட் வெக்டரிங் நாசல் இதனை வானில் மின்னல் போல் திருப்ப அனுமதிக்கிறது. அதோடு எஸ் நானூறு ட்ரியம்ஃப் ஒரு long range surface to air missile system.
அதாவது எதிரியின் விமானங்களை அல்லது ட்ரோன்களை இருநூறு முதல் நானூறு கிலோமீட்டர் தூரத்திலேயே துல்லியமாக வீழ்த்தும் திறன். இதன் ரேடர் டிராக்கிங் ரேஞ்ச் சுமார் நானூறு கிலோமீட்டர் மற்றும் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட இலக்குகளை கண்காணிக்க முடியும். இன்னொரு பெரிய பலம் பிரம்மோஸ். இந்தியா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு முயற்சியில் உருவான சூப்பர்சானிக் குரூஸ் மிசைல். அதாவது இது ஒலி வேகத்தை இருமடங்காக மீறி பாயும் ஒரு துல்லிய ஏவுகணை. இது கடல், நிலம், வான் ஆகிய மூன்றிலும் பயன்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று அமைப்புகளும் சு முப்பத்து எம் கே ஐ, எஸ் நான்கு நூறு, பிராமோஸ் இன்று இந்திய பாதுகாப்பு அமைப்பின் முதுகெலும்பாக இருக்கின்றன. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வரலாற்று ரீதியாக மிக ஆழமான பாதுகாப்பு உறவு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய போதும் இந்தியா ரஷ்யாவுடன் உறவை தளர்த்தவில்லை. அதற்கு பதிலாக ஸ்ட்ரேஜிக் ஆட்டோனோமி, அதாவது தன்னிச்சையான வெளிநாட்டு கொள்கை வழியில் நடந்து கொண்டது. இந்தியாவின் Defence Research and Development Organisation D R D O பல ரஷ்ய தொழில்நுட்பங்களிலிருந்து கற்றுக்கொண்டு தன் சொந்த திட்டங்களான ஆஸ்ட்ரா மிரேசில டெஜஸ் ஃபைட்டர் மற்றும் ஏஎம்சிஏ ஸ்டீல்த் ஏர்கிராஃப்ட் போன்றவற்றை உருவாக்கி வருகிறது. அதாவது ரஷ்யாவுடன் உறவு வெறும் வாங்குதல் அல்ல, அது டெக்னாலஜி அப்சார்ப்ஷன் எனப்படும் கற்றல் வழி. இப்பொழுது கேள்வி, அமெரிக்காவும் யூரோப்பும் வழங்கும் அதிநவீன ஆயுதங்கள் இருக்கும்போது இந்தியா ஏன் இன்னும் ரஷ்யாவை நம்புகிறது? மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலாவது, ரஷ்ய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாக சாத்தியமானவை. அதாவது அதே அளவிலான அமெரிக்க அல்லது பிரெஞ்சு ஆயுதங்களை விட விலை குறைவு. இரண்டாவது, ரஷ்ய ஆயுதங்கள் இந்திய வானிலை, வெப்பநிலை, உயரம் போன்ற கடின சூழல்களுக்கு தடைந்து தகுந்து வடிவமைக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக லடாக்கு பகுதியில் சு முப்பத்து எம் கே ஐகள் மற்றும் எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. மூன்றாவது, ரஷ்யா இந்தியாவுக்கு co production and licence manufacturing அனுமதிகளை வழங்குகிறது. இதன் மூலம் இந்திய தொழில்நுட்பர்கள் உள்நாட்டிலேயே தயாரிப்பு அனுபவம் பெறுகிறார்கள். அதனால் இந்தியாவுக்கு இது ஒரு ஸ்ட்ரேஜிக் இண்டிபெண்டன்ஸ் பேத்வே. ஆனால் சவால்களும் உள்ளன. நாம் அதை மறுக்க முடியாது. முதலாவது, விலை. எடுத்துக்காட்டாக ஒரு எஸ் நானூறு அமைப்பின் மதிப்பு சுமார் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது ரூபாயில் சுமார் நாற்பது ஆயிரம் கோடி.
இந்த அளவு முதலீடு நாட்டின் பட்ஜெட்டில் பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது, பராமரிப்பு. ரஷ்ய ஆயுதங்களின் பராமரிப்பு பாகங்கள் பெரும்பாலும் ரஷ்யாவிலிருந்துதான் கிடைக்கின்றன. யுக்ரைன் போருக்குப் பிறகு விநியோகம் தாமதமானதால் சில விமானங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் இன்றி நிலை தடுமாறியன. மூன்றாவது, அரசியல் சிக்கல். அமெரிக்காவின் சிஏஏடிஎஸ்ஏ எனப்படும் சட்டம் ரஷ்யாவுடன் ஆயுத ஒப்பந்தம் செய்கிற நாடுகளை தண்டிக்கும் வகையில் உள்ளது. இந்தியாவுக்கு இதுவே ஒரு முக்கிய அரசியல் சமநிலை சோதனை. அதாவது ரஷ்யாவுடன் உறவை காப்பதோடு அமெரிக்காவுடன் நெருக்கத்தை பேண வேண்டிய சவால். இன்று உலகில் மிக முக்கியமான ஆயுத விநியோக நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ். இந்தியா அவற்றின் பெரிய வாடிக்கையாளர் மட்டுமல்ல, இப்போது ஒரு உருவெடுக்கும் தயாரிப்பாளர். ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்கும் தொழில்நுட்பங்கள் இந்தியாவை டயர் ஒன்று டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் நேஷன் எனும் நிலைக்கு முன்னேற்றியுள்ளன. சீனாவுக்கு ஜே டுவெண்டி ஸ்டெல்த் ஃபைட்டர்ஸ் இருக்கலாம், அமெரிக்காவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கலாம். ஆனால் இந்தியா தற்போது எஸ்யூ தேர்ட்டி, ராஃபேல் மற்றும் ஏஎம்சிஏ வழியாக அந்த நிலையை நோக்கி செல்கிறது. பாதுகாப்பு நிபுணர் டாக்டர் அபிஷேக் ராஜ் கூறுகிறார், ரஷ்யாவிலிருந்து இந்தியா வாங்குவது ஒரு பழக்கமல்ல, அது ஒரு நிலைத்துணை கொள்கை. டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் என்பதில் ரஷ்யா இன்னும் நம்பகமான கூட்டாளி. ஏர் மார்ஷல் அனில் கபூர் குறிப்பிடுகிறார், அமெரிக்கா தடை விதிக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கு முக்கியம் அதன் தன்னிச்சையான பாதுகாப்பு திசை. அதில் ரஷ்யா ஒரு அடிப்படை தூண். பாதுகாப்பு ஆய்வாளர் மாயா ராமசந்திரன் கூறுகிறார், இது ஷார்ட் டேர்ம் டீல் அல்ல, இது லாங் டேர்ம் லெவரேஜ். ரஷ்ய ஒப்பந்தங்கள் இந்தியாவின் உள்நாட்டு ஆயுதத் துறைக்கு அனுபவத்தை அளிக்கின்றன. இப்போது இந்தியா ரஷ்யாவிலிருந்து புதிய தலைமுறை ஒப்பந்தங்களாக ஐ ஈகிள்எஸ் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள், ஏ கே இருநூற்று மூன்று ரிலேஸ் மற்றும் பிராஹ்மோஸ் என்ஜி ஏவுகணைகளை பெறுகிறது. அவற்றில் சில இந்திய உற்பத்தி மையங்களில் கூட்டு தயாரிப்பாக உருவாக்கப்படுகின்றன. மற்றபடி ரஷ்யா புதிய எஸ் ஐந்தாயிரம் புரோமெட்டே அமைப்பை இந்தியாவுக்கு நீண்டகால கூட்டணிக்காக வழங்கத் திட்டமிட்டுள்ளது. அது செயல்பாட்டுக்கு வருவதற்குள் இன்னும் சில ஆண்டுகள் ஆகும். ஆனால் அதன் மூலம் இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பு நிலை இரட்டிப்பாகும். இதனால் இரண்டாயிரத்து முப்பதுக்கு முன்னதாக இந்தியா முழுமையான multi layered air defence network கொண்ட நாடாக மாறும் என நிபுணர்கள் கருதுகிறார்கள்.
நண்பர்களே, ஒரு தேசத்தின் வலிமை அதன் ஆயுதங்களில் மட்டுமல்ல, அதன் அறிவிலும் தீர்மானத்திலும் இருக்கிறது. ரஷ்யாவிலிருந்து வாங்கும் ஒவ்வொரு ஆயுதமும் இந்தியாவுக்கு ஒரு பாடம். தொழில்நுட்பத்தில் முன்னேற, தன்னம்பிக்கையுடன் நிற்க, எதிர்காலத்தில் தானே உருவாக்கும் திறனை வளர்க்க. உண்மையான கேம் சேஞ்சர் வெளிநாட்டு ஆயுதம் அல்ல, அது நம் நாட்டின் திறமையை கற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. இந்தியாவின் எதிர்காலம் அதன் சொந்த சிறகுகளில் எழுதப்படும் நாள் தூரத்தில் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறியும் இந்தியா ரஷ்ய ஆயுதங்களை வாங்குவது சரியான தீர்மானமா? உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் நம் வீரர்களுக்காக ஜெய் ஹிந்த்.